அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கும் தென்னோலையிலே ஒரு கூடை தான் பின்ன போகிறோம். இந்த ஓலையை வச்சு ஒரு கைப்பிடி உள்ள கூடை, சின்ன பிள்ளைகள் கொண்டு போறக்குரிய அளவான பூக்கூடை. இதுல ஒரு பன்னெண்டு ஓலை இருக்கிற மாதிரி ஒரு துண்டு எடுத்திருக்கிறேன். முதல்ல இதில் இந்த மட்டைகளை சீவி எடுப்போம். முதலும் நான் உங்களுக்கு தென்னோலை கூட வீடியோ போட்டிருக்கிறேன். அது வேற மாதிரி பின்னினது, இது வேற மாதிரி பின்னினது. இதுக்கு கைப்பிடியும் வைக்க போறேன். வித்தியாசமான பின்னல். அந்த கூடையின் லிங்கும் இதுல இருக்கு, நீங்க எடுத்து பார்த்து கொள்ளலாம். மட்டை சீவி எடுத்தாச்சு. இதுல இந்த நுனியில ரெண்டு ஓலையும் வெட்ட போறேன், சுத்தி வளைச்சு வச்சு கட்டுறதுக்காக. முந்தைய ஒரு கூடை பின்னி காட்டினது, அதுக்கு இப்படி வளைக்கிறேன். இந்த ஓலையெல்லாம் வெளிப்பக்கம் இருக்கு, வட்டம் இங்கே இருக்கு. இந்த கூடைக்கு பாருங்க, ஈக்கு மேலே இருக்குது. நான் மட்டையை இப்ப கீழால கொண்டு வர போறேன். இப்படியே வட்டம் போட்டு இப்படியே கொண்டு வரேன். இப்ப ஓலிகள் எல்லாம் இப்படி நிக்குது. இதுல தான் இப்ப கட்டு போட போறேன். இதுல வெட்டி அடையாளம் எடுத்தாச்சு. இதுல இப்ப கட்டு போட்டு விடுவோம். இங்க என்ன தாலியாலும் கட்டு போடுங்க. நான் ஒரு நூல் வச்சிருக்கிறேன், அதால கட்டு போடுறேன். பாருங்க, இப்ப கட்டு போட்டுட்டேன். இப்ப நாங்கள் இனிமே பின்ன தொடங்குவோம். ஓலையெல்லாம் உள்ளுக்கு இருக்கு, மட்டை வெளியால இருக்குது. இப்ப ஏதாவது ஒரு ஓலையை எடுத்து ஒண்டை விட்டு ஒண்டுக்க கோத்து எடுக்க போறோம். இது அடுத்தது விட்டு அடுத்ததுக்கு இப்படியே கோத்து இதுக்கு கீழால விடுவோம். கீழே அடுத்த ஓலை, இதுக்கு உள்ளுக்கு இருக்கிற அடுத்த ஓலை அதே மடுத்து ஒண்டை விட்டு ஒன்றுக்கு தான் கோக்குறோம். இனி அடுத்த ஓலை, இப்படியே எல்லா ஓலையும் கோத்து கோத்து எடுப்போம். ஒன்றும் மாறக்கூடாது, சரியான ஒழுங்கில போய்கொண்டு இருக்கணும். அடுத்த ஓலை, இந்த ஓலையை எடுத்தும் அதே மாதிரி தான் இந்த மடித்த ஓலைக்கு கீழாலாம் கொண்டு வர போறோம். அடுத்த ஓலை, அதுவும் அடி மடித்த அடுத்த ஓலைக்கு கீழால.
இப்படியே எல்லாத்தையும் ஓலை அதுக்கும் ஒரு இடம் இருக்கு. சரியா கோத்தெடுத்தீங்கன்னா அது இந்த இடத்துல அது வடிவா கோக்கலாம். ஒவ்வொரு ஓலைக்கும் ஒவ்வொரு ஓலை வரும். இந்த முதல் பின்னல் இங்க அடக்கு. இந்த கூடையை இப்ப இறுக்க போறோம்.
உள்பக்கத்தால் அந்த ஓலையின் வால்களை பிடிச்சு பிடிச்சு இழுத்து இறுக்க வேணும்.
இப்போ விளிம்புகள் மடிஞ்சு கிடந்தா அதுகளை இப்படி ஒருக்கா எடுத்து விட்டுட்டு கொஞ்சம் சுருங்கி இருக்கும், அதுகளை நேரே எடுத்து விட்டால் இருக்கைக்க கொஞ்சம் கூட இருக்கலாம். மடிஞ்சு கிடந்தா இருக்க வராது. இப்போ வெளிப்பக்கத்தாலேயும் ஒருக்கா இறுக்கி பார்ப்போம்.
எல்லாம் வடிவாக இறுக்கி முடிஞ்சது. இதுக்கு அந்த பின்பக்கத்து ஓலைகளை முதல்ல ஒழுங்காக எடுத்து வரிசையாக அடுக்க வேணும். மாறி மாறி இருக்கும் சில வேளை அதை ஒருக்கா ஒழுங்காக எடுத்து அடுக்கி போட்டுத்தான் அது இந்த பின்பக்க இது கட்ட போகிறோம். ஓலைகளெல்லாம் ஒழுங்காக எடுத்து விட்ட பிறகு இப்படித்தான் ஒரு டிசைன் மாதிரி நிற்கும். இப்போ இதில் ஒரு ஓலை எடுக்க போகிறோம். அந்த ஓலைக்கு நேர் எதிர மற்ற பக்கம் உள்ள அந்த ஓலைக்கு தான் அந்த ஓலையை கொழுவ போகிறோம். மற்ற ஓலைகளெல்லாம் ஒரு பக்கமாக ஒதுக்கினபடி இருக்க வேணும். அடுத்தது அதுக்கு உள்ளுக்கு இருக்கிற ஓலையை எடுத்து கோத்ததுக்கு வெளிப்பக்கமாக இருக்கிற ஓலைக்குள்ளான் கோக்குறது. ஒவ்வொரு ஓலையும் ஒவ்வொரு ஓலைக்குள்ளே கோத்து எடுக்க வேணும். இதே மாதிரி எல்லா ஓலையையும் அந்தந்த ஓலைகளுக்குள்ளே கோத்து எடுக்கணும். ஓலைகள் வளம் மாறாமல் ஒரே பக்கமாக இருக்கணும். அதை வடிவாக கவனித்து கொள்ளுங்க. இனி கடைசி ஓலை கோக்க போகிறோம். அது கோத்து முடிய ஒரு பூ டிசைன் மாதிரி வரும். பாருங்க, கோத்து முடிஞ்சாப்பல என்ன மாதிரி இருக்குண்டு.
இனி இந்த அடித்தட்டு இருக்கோணம் நிமித்தி வச்சு கொண்டு ரெண்டு பக்க ஓலையும் எதிர் எதிராக இருக்கிற ரெண்டு பக்க ஓலையும் இழுக்க அந்த அடித்தட்டு நல்ல நெருக்கமாக இன்னும் நீட்டாக வடிவாக வரும். பாருங்க என்ன மாதிரி வந்திருக்கண்டு அழகான ஒரு பூ டிசைன் வந்திருக்கு. பின்பக்கமும் அதே மாதிரி டிசைன் வந்திருக்கு. இதுக்கு நாங்கள் வந்து நூல் கட்டாமல் இந்த டிசைன் எடுத்திருக்கிறோம். நான் முதல் போட்ட வீடியோவுக்கு நூலெல்லாம் கட்டித்தான் அந்த டிசைன் எடுத்தேன். இது நூல் கட்டாமல் செய்திருக்கு. இனிமே நாங்கள் இந்த கைப்பிடிக்குரிய வேலை பார்க்கணும். அதுக்குத்தான் இந்த ஒரு மூன்று ஓலையை எடுத்து நேர மேலே உள்ள ஓலைக்குள்ளால கோத்து எடுக்கிறோம். கைப்பிடிக்கு ஒரு பக்கம் மூன்று ஓலை, மற்ற எதிர்பக்கம் மூன்று ஓலை அதே மாதிரி செய்ய போகிறோம். மற்ற பக்கமும் அதுக்கு நேர் எதிராக இருக்கிற மூன்று ஓலையும் மேலால் கோத்து எடுப்போம். இடையில ஒவ்வொரு பக்கமும் மூன்று மூன்று ஓலை இருக்கும். அது நாங்கள் பேருந்து கீழ்ப்பக்கமாக கொண்டு போக போகிறோம். இந்த மூன்று ஓலையை மேலுக்கு எடுப்போம். இப்போ ரெண்டு பக்கமும் மூன்று மூன்று ஓலையும் வச்சு கைப்பிடி செய்ய போகிறோம். ஒரு அளவான அந்த கூடைக்கு தக்க மாதிரி ஒரு அளவு எடுத்து நான் இப்போ ரெண்டு பக்க ஓலையும் ஒன்றுக்கு மேலே ஒன்று வச்சு திருப்பி எடுக்க போகிறேன். பாருங்க, ஒன்றுக்கு மேலே ஒன்றை க்ரோஸ் மாதிரி வச்சுட்டு இந்தளவு கைப்பிடியும் காணும் இந்த கூடைக்கு, எனக்கு அந்த அளவும் காணும். அப்போ அப்படியே வச்சுட்டு அந்த மீன் பின்பக்கம் இந்த வால் வார குஞ்சத்தை திருப்பி அதே பக்கம் மடிக்கிறேன். ஏனெண்டா இது வந்து ஒரு போ மாதிரி ஒரு டிசைனாக இருக்கும், பார்க்கவும் வடிவாக இருக்கும். அதுக்காகத்தான் திரும்பவும் அதை மடித்து ஒரு போவாக எடுத்து ஒரு கட்டொண்டு போட போகிறேன்.
இதை இப்போ இந்த நுனியை வெட்டி விடுவோம்.
இந்த கைப்பிடியின் அந்த நூல் தெரியாமல் இருக்கிறதுக்காக அதுக்கும் ஒரு ஓலையை சுற்றி ஒரு பட்டன் மாதிரி கோத்து எடுத்து அதை மறைச்சிருக்கு. இப்போ இதில் இருக்கிற ரெண்டு பக்கமும் மூன்று மூன்று ஓலை, அதை அந்த ஓலைக்குள்ளால கோத்து கீழே எடுக்க போகிறோம். அது எங்களுக்கு தேவையில்லை, அதை கீழுக்கு எடுத்து விடுவோம். கீழே எடுத்த அந்த ஓலையை வெட்டியும் விடலாம். நான் சும்மா குஞ்சம் மாதிரி வடிவாக இருக்கும் அந்த ஃப்ளவர் கேர்ள்ஸு கண்டுட்டு அப்படியே இழுத்து இழுத்து குஞ்சமாக விட்டிருக்கிறேன். அழகான பூ கூட வந்துட்டுது.
நாலு பூக்கூடையும் பின்னியாச்சு. நாலு ஃப்ளவர் கேர்ள்ஸுக்கும் கல்யாண வீட்டு ஃபங்க்ஷனுக்கு பின்னி இருக்கிறேன். இதை உங்களுக்கும் ஷேர் பண்ணினா நீங்களும் இதுகளை பார்த்து நீங்களும் இதில் மாதிரி ட்ரை பண்ணி செய்யலாம். அதுக்காகத்தான் இந்த வீடியோ போடுறேன். முதலும் ஒரு வீடியோ உங்களுக்கு போட்டேன் நான். அதே மடுத்து திரும்பவும் பாருங்க என்ன மாதிரி அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குண்டு. தொடர்ந்து எனது வீடியோவும் வந்து கொண்டிருக்கும். நீங்களும் அதுக்கு சப்போர்ட்டாக இருந்து கொமெண்ட்ஸுகளையும் போட்டுக்கொள்ளுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.